வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. ஏற்கனவே சுட்டு எழுத்துகள், வினா எழுத்துகள் பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். இந்த பாடத்தில் நல்ல விரிவாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். சுட்டு எழுத்துகள். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துகளுக்கு சுட்டு எழுத்துகள் என்று பெயர். அ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துகளும் சுட்டு எழுத்துகள் ஆகும். ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. அகச்சுட்டு. இவன், அவன், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துகள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துகள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். புறச்சுட்டு. அவ்வானம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துகள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துகள் சொல்லின் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். அண்மை சுட்டு. இவன், இவர், இது, இவை, இவ்வீடு, இம்மரம் இச்சொற்கள் நம் அருகில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ ஆகும். சேய்மை சுட்டு. அவன், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இச்சொற்கள் தொலைவில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது சேய்மை சுட்டு எனப்படும். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ ஆகும். சுட்டுத் திரிபு. அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுகள் ஆகும். இச்சொற்களை அந்த மரம், இந்த வீடு என்றும் வழங்குகிறோம். ஆ, இ ஆகிய சுட்டு எழுத்துகள் மாற்றம் பெற்று அந்த, இந்த என வழங்குகின்றன. இவ்வாறு ஆ, இ ஆகிய எட்டு எழுத்துகள் சுட்டு எழுத்துகள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டுத் திரிபு எனப்படும். வினா எழுத்துகள். வினா எழுத்துகள் வினா பொருளை தரும் எழுத்துகளுக்கு வினா எழுத்துகள் என்று பெயர். சில வினா எழுத்துகள் சொல்லின் முதலில் இடம்பெறும். சில வினா எழுத்துகள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துகள் ஆகும். மொழியின் முதலில் வருபவை ஏ, யா. எடுத்துக்காட்டு எங்கு, யாருக்கு. மொழியின் இறுதியில் வருபவை ஆ, ஓ. எடுத்துக்காட்டு பேசலாமா, தெரியுமோ. மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ.
எடுத்துக்காட்டு: ஏன், நீதானே. அகவினா. எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்குப் பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துகள் சொல்லின் அகத்தே இருந்து வினாப் பொருளைத் தருவது அகவினா எனப்படும். புறவினா. அவனா, வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துகள் பொருள் தரும். இவ்வாறு வினா எழுத்துகள் சொல்லின் புறத்தே வந்து வினாப் பொருளைத் தருவது புறவினா எனப்படும். நன்றி.